டெல்லி முன்னாள் துணை முதல்வர் மணிஷுக்கு ஜாமீன், பதறும் பாஜக கூடாரம், தொடர்ந்து குட்டுப்படும் இடி. 18 மாதங்களாகவா விசாரணை செய்வீர்கள்? இது என்ன பரமபத விளையாட்டா? அதிரடி காட்டிய உச்ச நீதிமன்றம். மணிஷை தொடர்ந்து அடுத்து செந்தில் பாலாஜிக்கு ஜாமீன் நம்பிக்கையுடன் காத்திருக்கும் திமுக. இந்த செய்திகள் குறித்து தான் இந்த காணொலியில முழுசா பார்க்க போறோம். மறக்காம Maichennai360 சேனலை சப்ஸ்கிரைப் செய்வதோடு இந்த காணொலியை உங்களுடைய நண்பர்களுக்கு ஷேர் செய்ய கேட்டுக்கொள்கிறோம். தோழர்களே, Maichennai360 தோழர்களுக்கு வணக்கம். தோழர்களே, 1.5 ஆண்டுகளுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னாக்கா டெல்லி மதுபான கொள்கை விஷயத்துல வந்துட்டு முறைகேடுகள் நடந்திருப்பதாக சொல்லி டெல்லியுடைய துணை முதல்வர் திரு மணிஷ் அவர்களை வந்துட்டு இடி, சிபிஐ எல்லாம் சேர்ந்து கைது செய்தாங்க. அப்பொழுதே இது எல்லாத்துக்கும் தெரியும். இது வந்துட்டு ஒன்றிய பாஜக அரசுடைய கைப்பாவையாக இந்த விசாரணை அமைப்புகள்லாம் மாறி தொடர்ந்து வந்துட்டு தங்களுக்கு எதிராக இருக்கின்ற நபர்களை எல்லாம் கைது செய்து அவர்களுக்கு ஒரு அச்சத்தை ஊட்டுகிறது. யாரெல்லாம் வந்து பாத்தீங்கன்னாக்கா அந்த bjp பவுடரை போட்டுக்கிறாங்களோ அவங்க மேல எல்லாம் வந்து பாத்தீங்கன்னாக்கா அந்த ஊழல் கரைகள் அகற்றப்பட்டு அவர்களை புனிதர்களாக வெளியே கொண்டு வந்தாங்க. இவர்கள் மிரட்டலுக்கு அடிபணியாத நபர்கள் எல்லாத்தையுமே ஊழல் புகார்களுக்கு உள்ளாக்கி அவர்களை வந்துட்டு இடி, சிபிஐ, வருமான வரித்துறை போன்றவற்றை வைத்து கைது செய்து அவர்களுக்கு வந்துட்டு ஒரு மறைமுகமான உடவிய தாக்குதெல்லாம் ஏற்படுத்துற வேலையை வந்துட்டு பாஜக அரசு வந்து செய்தது. அதுல முதன்மையான நபர் யாருன்னு பாத்தீங்கன்னாக்கா டெல்லியுடைய முன்னாள் துணை முதல்வர் திரு மணிஷ் அவர்கள் தான். அவர்களை கைது செய்தாங்க. அதுக்கப்புறமேட்டு பார்த்தீங்கன்னாக்கா அதே பேட்டர்ன்ல தான் தமிழ்நாட்டில் நம்மளுடைய அமைச்சர் செந்தில் பாலாஜி அவர்களையும் கைது செய்தாக இடி. இந்த நிலைமையில தான் மணிஷ் அவர்களுக்கு உச்ச நீதிமன்றம் ஜாமீன் கொடுத்திருக்குது. அதுல முக்கியமா வந்துட்டு உச்ச நீதிமன்றம் சொன்ன ஒரு விஷயம் வந்து பாத்தீங்கன்னாக்கா, மணிஷ் அவர்கள் கைது செய்யப்பட்டு 18 மாதங்கள் வந்துட்டு ஆகிடுச்சு. வழக்கு விசாரணை தேதி வரைக்கும் அவர் கால வரையின்றி சிறையில் வைத்திருக்க முடியாது. விசாரணையை விரைவாக நடத்தி இருக்கணும். அதை வந்துட்டு இடியும் சிபிஐயும் முழுசா விரைவாக செய்யல. அதுக்காக வந்து பாத்தீங்கன்னாக்கா மீண்டும் விசாரணைக்காக மணிஷ் அவர்களை சிறைக்கு அனுப்புவது என்பது அவரை வச்சுக்கிட்டு பாம்பு ஏணி தாயம் ஆடுகின்ற விளையாட்டு அப்படின்ற மாதிரி இடியை கண்டித்து மணிஷ் அவர்களுக்கு உச்ச நீதிமன்றம் ஜாமீன் வழங்கி இருக்குது. மணிஷ் அவர்களுக்கு ஜாமீன் கொடுத்த உடனே பாத்தீங்கன்னாக்கா பாஜக கூடாரம் தான் முதல்ல வந்துட்டு பதற ஆரம்பிச்சது. ஏன்னாக்கா இந்த ஈடியை வச்சுக்கிட்டு தான் தொடர்ந்து வந்து பாத்தீங்கன்னாக்கா மணிஷ் அவர்களையும் செந்தில் பாலாஜி அவர்களையும் காட்டி காட்டி பல பேர்த்தையும் வந்துட்டு தங்களுடைய அரசியல் எதிரிகளை மிரட்டிக்கிட்டே இருந்தாங்க. இவர்கள் இருவரையும் காட்டி காட்டி இந்த சூழ்நிலையில தான் மணிஷ் அவர்களுக்கு இப்ப ஜாமீன் கிடைக்கப்பட்டதோடு ஈடியுடைய அதிகாரங்கள் எல்லாமே வந்துட்டு ஒரு வரம்புக்குள்ள கொண்டு வரப்படணும் அப்படின்ற மாதிரி தொடர்ந்து ஒரு பக்கம் உச்ச நீதிமன்றத்தில் இருக்கக்கூடிய நீதிபதிகளாக சொல்லிட்டு இருக்கும் போது இந்த ஜாமீன் வந்துட்டு அவர்கள் பாஜக தரப்புக்கு பேரிடியா வந்திருக்குது. அது மட்டும் இல்லாம வருகின்ற 12ஆம் தேதி செந்தில் பாலாஜி அவர்களுடைய ஜாமீன் மனுவும் விசாரணைக்கு வர இருக்குது. மணிஷ் அவர்களுக்கு வந்து சிறையில் இருக்கும்போது எந்த அளவுக்கு அழுத்தங்களும் டிமாண்டுகளும் கொடுக்கப்பட்டதோ அதே போன்ற அழுத்தங்களும் டிமாண்டுகளும் வந்து பாத்தீங்கன்னாக்கா செந்தில் பாலாஜி அவர்களுக்கு கொடுக்கப்பட்டது. அவர் உடல்நிலை பாதிக்கப்பட்டு நீதிமன்றத்துக்கு வந்து வழக்கு விசாரணை வந்துட்டு மேற்கொண்டுகிட்டே இருக்கிறாரு.
ஆனாலும் பாத்தீங்கன்னாக்கா இடி வந்துட்டு தொடர்ந்து அவரை வந்துட்டு அவருக்கு ஜாமீன் கொடுக்கக்கூடாதுன்னு ஏகப்பட்ட முட்டுக்கட்டைகளையும் போட்டுக்கிட்டு தான் இருக்கிறாங்க. அதையெல்லாம் தமிழ்நாட்டு மக்கள் தொடர்ந்து பார்த்துக்கிட்டு தான் இருக்கிறாங்க. இந்த மாதிரி அழுத்தங்கள் இருக்கும் போதுதான் நேற்றே வந்துட்டு செந்தில் பாலாஜி அவர்கள் நீதிமன்றத்தில் சொன்ன கருத்துக்கள்லாம் பாத்தீங்கன்னா ஒரு பெரிய விவாதத்தையும் உருவாக்கி வச்சிருக்குது அரசியல் கட்டத்துல. அதுலயும் குறிப்பா செந்தில் பாலாஜி அவர்கள் வந்து கேட்டது, என்னுடைய தம்பி வந்துட்டு தவறு செய்தார் அப்படின்னாக்கா நீங்க அவரை தான் வந்து பிடிக்கணும், அவருக்கு தான் நோட்டீஸ் கொடுக்கணும், ஷோகாஸ் நோட்டீஸ் எல்லாம் கொடுத்து அவரை தேடுறதை விட்டுட்டு என்னை சிறையில் வைத்து என்ன ஒரு பலன் அப்படின்ற மாதிரியெல்லாம் அடுக்கடுக்கான கேள்விகளை வந்துட்டு நீதிமன்றத்தில் வந்து வைத்ததெல்லாம் மிக முக்கியமா பார்க்கப்படுது. இந்த சூழ்நிலையில இன்னைக்கு மணிஷ் அவர்களுக்கு வந்து பாத்தீங்கன்னாக்கா ஜாமீன் கிடைக்க கூடாது. ஏன்னா மணிஷ் அவர்களுக்கு ஜாமீன் கிடைச்சிருச்சுனாக்கா அடுத்த சில நாட்கள்ல நிச்சயமாக செந்தில் பாலாஜி போன்றவர்களுக்கும் ஜாமீன் கிடைக்க வேண்டிய நிலை ஏற்படும். அப்படின்றதுனாலேயே, ஏன்னா மணிஷ் அவர்கள் எப்படி 1.5 ஆண்டுகளாக எந்த ஒரு விசாரணையும் இல்லாம வந்து சிறையில் வைக்கப்பட்டிருக்கோ அது போலதான் அண்ணன் செந்தில் பாலாஜி அவர்கள் எந்த ஒரு விசாரணையும் இல்லாம சிறையில் வைக்கப்பட்டிருக்கிறாரு. அதனாலதான் பாத்தீங்கன்னாக்கா இவருக்கு கிடைச்சதுன்னா நிச்சயம் செந்தில் பாலாஜி கிடைச்சதுனால மணிஷ் அவர்களுக்கு இன்னைக்கு வந்து ஜாமீன் கிடைக்கக்கூடாது ஏகப்பட்ட வேலைகளை தகுதி திட்டங்களையும் ஈடி தரப்புல வந்து செஞ்சு பார்த்தாங்க. அது எதுவும் பலன் அளிக்கல. நேற்றே வந்து பாத்தீங்கன்னாக்கா இந்த ஈடியுடைய செயல்பாடுகள் குறித்து வந்துட்டு உச்ச நீதிமன்ற நீதிபதிகள் சூரியகாந்த் மற்றும் தீபாங்கர் தத்தா இவர்கள் இரண்டு பேருமே சத்தீஸ்கரை சேர்ந்த தொழிலதிபர் சுனில்குமார் அவர்களுடைய இதே மாதிரி ஈடியால் கைது செய்யப்பட்ட ஜாமீன் வழக்கில் தான் ஏகப்பட்ட கடுமையான ஆட்சேபனைகளை வந்து பாத்தீங்கன்னாக்கா இடி மேல வந்து வச்சிருந்தாங்க. அதுலயும் குறிப்பா வந்து பாத்தீங்கன்னாக்கா நாடாளுமன்றத்துல ஒன்றிய உள்துறை இணையமைச்சரே வந்து சொல்லியிருந்த ஒரு தகவல், கடந்த 2014ல இருந்துட்டு 2020 10 ஆண்டுகள்ல பாத்தீங்கன்னாக்கா இடி வந்து பாத்தீங்கன்னாக்கா 5000 வழக்குகளை வந்து பதிவு செய்திருக்காங்க. அதுல வந்து பாத்தீங்கன்னாக்கா வெறும் 40 வழக்குகளுக்கு மட்டும்தான் தீர்வு காணப்பட்டு மற்றது எல்லாமே தொடர்ந்து விசாரணையில இருக்குன்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. இது எல்லாமே பாத்தீங்கன்னாக்கா அதான் வந்துட்டு இடியோடைய செயல்பாடு எந்த அளவுக்கு மோசமாக ஒரு டல் ப்ராக்ரஸ்ல ஒரு மந்தமான நிலையில வந்துட்டு இடி வந்து செயல்பட்டு இருக்கு அப்படின்றத காட்டுது. கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னாக்கா ஒரு காவல்துறையோ இல்ல மற்ற அரசு விசாரணை நிறுவனங்களோ இந்த அளவுக்கு மந்தமாக செயல்பட்டாக நிச்சயம் அந்த அமைப்பின் மீது ஏகப்பட்ட கேள்விகள் எழும்பும். இப்போ வந்து பாத்தீங்கன்னாக்கா 5000 வழக்குகள்ல கிட்டத்தட்ட 40 வழக்குகளுக்கு தான் தீர்ப்பு ஆகியிருக்கு அப்படின்னாக்கா இடியோட செயல்பாடுன்னு வந்து பார்த்தா 0.08% தான் வருது. அப்படி இருக்கும்போது பார்த்தீங்கன்னா இவ்வளவு மோசமாக தளர்ச்சியோடு செயல்படுகின்ற இந்த அமைப்பு வந்து தேவையா அப்படின்ற மாதிரி கேள்விகளை இருக்குது. நேற்றைக்கே வந்து பாத்தீங்கன்னாக்கா நீதியரசர்கள் திரு சூரியகாந்தும் தீபாங்கர் தத்தாவுமே வந்துட்டு இடி வந்துட்டு பாத்தீங்கன்னாக்கா வழக்கு ஆதாரங்கள்ல வந்துட்டு தரத்தை வந்துட்டு காட்ட வேண்டிய அவசியம் இருக்குது. இடி மட்டுமே வந்துட்டு அந்த இதுல வந்துட்டு திருப்தி அடைஞ்சா போதாது, நீதிமன்றத்தை அது திருப்தி அடைகிற வைக்கிற மாதிரியான ஆதாரங்களுடைய தரம் இருக்கணும் அப்படின்ற மாதிரி சொன்னதோட அதுலயும் குறிப்பா வந்து பாத்தீங்கன்னாக்கா வாய்மொழி வாக்குமூலங்களை வைத்துக்கொண்டு இடி வந்துட்டு முதல்ல செயல்படுறதை நிறுத்தணும்.
எல்லாத்துக்குமே வந்துட்டு ஆதாரங்கள் உரிய ஆவணமாக இருக்க வேண்டும் அப்படின்ற மாதிரி எல்லாம் அவர்கள் கருத்து தெரிவிச்சிருந்தாங்க. இப்படி தொடர்ந்து வந்து பாத்தீங்கன்னாக்கா இடி வந்துட்டு ஏகப்பட்ட அடிகளை வந்துட்டு வாங்கிட்டு இருக்கக்கூடிய இந்த சூழல்ல மணிஷ் அவர்களுக்கு ஜாமீன் கிடைத்திருப்பது வந்து பாத்தீங்கன்னாக்கா ஈடிக்கு மிகப்பெரிய பின்னடைவுனே சொல்லலாம். அதோட முக்கியம் என்னன்னாக்கா இடி வந்துட்டு எந்த அளவுக்கு வந்துட்டு அவர் அரசியல் கட்சியுடைய, அதாவது பாஜகவுடைய ஒரு கிளை கும்பல் போல, கிளை அலுவலகம் போல செயல்பட்டு இருந்ததுனாக்கா, ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னாக்கா செந்தில் பாலாஜி அவர்களுடைய உடல்நிலை சற்று மோசமாக இருக்கக்கூடிய சூழலையும் அவருக்கு ஜாமீன் கொடுக்க மாட்டேன்னு அப்படின்னு சொல்லிட்டு அவருடைய ஜாமீனுக்கு முட்டுக்கட்டை போடுறாங்க. மணிஷ் அவர்களுடைய உடல்நிலை பாதிக்கப்பட்ட போதும் அவருடைய மனைவியுடைய உடல்நிலை பாதிக்கப்பட்ட போது கூட பார்த்தீங்கன்னாக்கா இடி வந்துட்டு இவர்களுக்கு ஜாமீன் கிடைக்கக்கூடாது அப்படின்ற உறுதியாகவே இருந்தாங்க. இந்த மாதிரி சூழல்ல தான் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஈடியோடைய அதிகார வரம்பை வந்துட்டு குறைக்கணும்னு சொல்லிட்டு ரவுண்டு கட்டி உச்சநீதிமன்றத்தில் இருக்கக்கூடிய பல நீதிபதிகளும் ஈடியை வந்துட்டு ரவுண்டு கட்டி அடிச்சிட்டு இருக்காங்க ஒவ்வொரு வழக்குகள்லையுமே. ஏன்னா இடி வந்து பாத்தீங்கன்னாக்கா அந்த அளவுக்கு மோசமாக செயல்பட்டு இருக்குது. இதுல உச்ச நீதிமன்றமே பாத்தீங்கன்னாக்கா ஒரு கட்டத்துல வந்துட்டு எங்களுடைய அதிகாரத்தை வந்துட்டு நாங்க ஈடியின் பக்கம் திருப்பினாக்கா ஈடியால ஒரு வழக்க கூட பதிவு செய்ய முடியாது அப்படின்னு சொல்லிட்டு அமலாக்கத்துறைக்கு எச்சரிக்கை கொடுக்கிற அளவுக்கு வந்துட்டு ஈடியோட நிலைமை வந்துட்டு மோசமா போயிட்டு இருக்குது. இந்த நிலைமையில தான் பாத்தீங்கன்னாக்கா மணிஷ் அவர்களுக்கு வந்து ஜாமீன் கொடுத்தது வந்துட்டு பாஜக தரப்புல குறிப்பா வந்து பாத்தீங்கன்னாக்கா அமித்ஷாவையும் நரேந்திராவையும் ரொம்பவும் டென்ஷனாக்க வச்சிருக்குதாமா. அது மட்டும் இல்லாம எதிரால வந்துட்டு அவர்களுக்கு வந்து ஜாமீன் கிடைக்கிறது இவ்வளவு ஈஸியா போச்சு அப்படின்ற மாதிரிலாம் தொடர்ந்து கேள்விகளை எழுப்பிட்டு இருக்காங்க. என்னதான் வந்து பாத்தீங்கன்னா நீதித்துறையில இவர்களுடைய ஆட்களை வைத்திருந்தாலும் கொஞ்சமாவது மனசாட்சி இருக்கக்கூடிய சட்டத்தின்படி நிற்கக்கூடிய நீதிபதிகள் இன்னும் இருந்து கொண்டிருப்பதனாலதான் இவர்களுடைய சர்வாதிகாரம் இந்த நாட்டில் முழுமையாக செயல்பட முடியாத அளவுக்கு முட்டுக்கட்டை போட்டுட்டு இருக்காங்க அப்படின்னு தான் இதுல பார்க்க முடியுது. அதுலயும் குறிப்பா வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு மணிஷ் அவர்களுடைய வழக்கறிஞர் தரப்பு வைத்த முக்கியமான வாதமே, மணிஷ் அவர்களோட வீட்டுல வந்துட்டு எந்த ஒரு ஆவணமும் ஆதாரமும் எடுக்கப்படல. அது மட்டும் இல்லாம மணிஷ் அவர்கள் தான் இந்த குற்றத்தை செய்தான்னு சொல்லிட்டு இது வரைக்கும் இடி வந்துட்டு எதையும் நிரூபிக்கவும் இல்லை. அதற்கு முகாந்திரமாக எந்த ஒரு ஆதாரத்தையும் இடி இதுவரைக்கும் காட்டவும் இல்லை. அதனை குறிப்பா சட்டவிரோத பண பரிமாற்ற சட்டத்தின்படியே மணிஷ் அவர்கள் வந்து பாத்தீங்கன்னாக்கா ஏதாவது பணத்தை வந்துட்டு முறைகேடாக செலவு செய்தாரா, குறிப்பாக அந்த பணத்தின் மீது ஏதேனும் குற்ற சம்பவம் நடந்ததா அப்படின்ற மாதிரி எல்லாம் இடி தரப்பு வழக்கறிஞர்களை மணிஷ் தரப்பு வழக்கறிஞர்கள் சரமாரி கேள்விகளா வந்து தொலைச்சிருந்தாங்க. ஏற்கனவே பார்த்தீங்கன்னாக்கா அண்ணன் செந்தில் பாலாஜி வழக்குலையும் பார்த்தீங்கன்னாக்கா முதல்ல வந்துட்டு வீட்டுல வந்துட்டு ஒரு பென்டிரைவ் எடுத்தோம்னு சொன்னவங்க கடைசியில பார்த்தீங்கன்னாக்கா நீதிமன்றத்துல ஹார்ட் டிஸ்கை கொண்டாந்து நிறுத்துறாங்க. இந்த ஹார்ட் டிஸ்க் எப்படா வந்துன்னு சொல்லிட்டு உச்ச நீதிமன்றம் கேள்வி எழுப்பும்போது அதற்குரிய பதிலை வந்துட்டு இடியால கொடுக்க முடியல. இப்படிப்பட்ட பலவிதமான குளறுபடிகளோடு செயல்பட்டு இருக்குது இடி. இந்த நிலைமையில தான் 12ஆம் தேதி வந்து பார்த்தீங்கன்னாக்கா செந்தில் பாலாஜி அவர்களுடைய ஜாமீன் மனுவும் விசாரணைக்கு வர இருக்குது. அதுலயும் குறிப்பா வந்து பாத்தீங்கன்னாக்கா டெல்லி சங்கிகளோட நம்ம தமிழ்நாட்டு சங்கிகள் வந்துட்டு முக்கியமா வந்துட்டு என்ன சொல்றாங்கனாக்கா, யார் வெளியே வந்தாலும் பரவாயில்லப்பா இந்த இடி வழக்கில் இருந்துட்டு, ஆனால் வந்து பார்த்தீங்கன்னாக்கா செந்தில் பாலாஜி அவர்கள் வந்துட்டு வரக்கூடாதுன்னு சொல்லிட்டு இப்போது அதுக்கான லாபியை பண்றதுக்காக டெல்லிக்கு ஒரு கேங் வந்து கிளம்பி போயிருக்கிறாங்க. அதே போல பார்த்தீங்கன்னாக்கா டெல்லி தரப்பும் வந்து பார்த்தீங்கன்னாக்கா செந்தில் பாலாஜிக்கு ஜாமீன் கொடுக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு டெல்லியில இருக்கக்கூடிய பாஜகவும் வந்துட்டு ரொம்ப தீவிரமா செயல்பட்டு இருக்காங்க. ஏன்னா செந்தில் பாலாஜியை வச்சு கொண்டு தான் ஏதாவது அவருடைய மனசை மாற்றி ஏதாவது ஒன்று பண்ணியோ தமிழ்நாட்டில் இயங்கிட்டு இருக்கக்கூடிய திராவிட மாடல் ஆட்சியை வந்துட்டு எப்படியாவது கவுக்கணும், அதுக்கு ஏதாவது ஒரு மிகப்பெரிய குடைச்சலை கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டோம். அட்லீஸ்ட் அப்படி கொடுக்க முடியலனாலும் செந்தில் பாலாஜி சிறையில் இருக்கிறத வைத்துக்கொண்டு ஒரு எதிர் விமர்சனத்தை பண்ணி வரக்கூடிய சட்டமன்ற தேர்தலில் கண்டிப்பாக வந்துட்டு ஏதாவது ஒரு விதத்துல குடைச்சலை கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் பாஜகவோட டெல்லி தலைமை நினைக்குதாமா. அதனால பாத்தீங்கன்னாக்கா செந்தில் பாலாஜி அவர்களுக்கு வந்து ஜாமீன் கிடைக்க விடக்கூடாதுன்னு சொல்லிட்டு ரொம்ப தீவிரமா மும்முரமா செயல்பட்டு இருக்கிறாங்க. இந்த நிலைமையில தான் செந்தில் பாலாஜி தரப்பும் வந்து பாத்தீங்கன்னாக்கா நேற்றைய தினமே நீதிமன்றத்தில் வந்துட்டு ஒரு முக்கியமான விஷயத்தை வந்து சொல்லியிருந்தாரு. என்னன்னாக்கா சாட்சிகளை எங்களுடைய தரப்பு வந்துட்டு குறுக்கு விசாரணை செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கோரிக்கையை வந்து வச்சிருந்தாங்க. அது மட்டும் இல்லாம 1.5 ஆண்டுகளாக தான் சிறையில் இருக்கு. ஆனா 2 தினங்களுக்கு முன்னாடி என் மீதான குற்றச்சாட்டை இடி வந்துட்டு பதிவு செய்யுது. அது மட்டும் இல்லாம இந்த வழக்குல வந்து பாத்தீங்கன்னா பலரும் பிறல் சாட்சியா மாறிய சூழல்ல அவர்களை குறுக்கு விசாரணை செய்வதில் எந்தவித என்ன தப்பு இருக்கு அப்படின்ற மாதிரி செந்தில் பாலாஜியுடைய தரப்பு வந்துட்டு கேள்விகளை வந்துட்டு அடுக்கடுக்கா வச்சிருந்தாங்க. இதெல்லாம் பாத்தீங்கன்னாக்கா இன்னைக்கு ஈடிக்கு வந்துட்டு மிகப்பெரிய சிக்கலான சூழலை வந்துட்டு உருவாக்கி இருக்குது. இந்த நிலையில தான் செந்தில் பாலாஜி தரப்புல வந்துட்டு வாதாடுவதற்கு 12ஆம் தேதி உச்ச நீதிமன்றத்துல முகுல் ரோஹித் அவர்களே வந்துட்டு ஆஜராக போறாரு அப்படின்ற மாதிரிலாம் தகவல்கள் வந்துட்டு இருக்குது. எது எப்படினாலும் சரி, இப்பொழுது டெல்லியுடைய முன்னாள் துணை முதல்வர் மணிஷ் அவர்களுக்கு கொடுக்கப்பட்ட இந்த ஜாமீன் அப்படின்றத பார்த்தீங்கன்னாக்கா செந்தில் பாலாஜி தரப்புக்கு வந்துட்டும் திமுகவினருக்கும் சரி ஒரு விதமான நம்பிக்கையை வந்து கொடுத்திருக்கு. விரைவில் செந்தில் பாலாஜி அவர்களுக்கும் ஜாமீன் கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு என்ன நடக்குது என்பது குறித்து பொறுத்திருந்து பார்ப்போம் தோழர்களே. நன்றி, வணக்கம்.
சாட்டையை நம்பாதீங்க, நாம் தமிழர் கட்சியை கொண்டு போய் முட்டு சந்தில கொண்டு போய் நிறுத்திடுவான், சாட்டை பயலை நம்பாதீங்க, அவன் சரியான மாமா பையனு பல வீடியோக்கள்ல நான் பேசியிருக்கிறேன், நம்ம சேனலில் நான் பேசியிருக்கேன். அப்படி இருக்கும் பொழுது மீண்டும் மீண்டும் அதை சாட்டை நிரூபித்துக் கொண்டிருக்கிறாரு. சாட்டை மொபைல்ல எப்படி அத்தனை பேரோட உரையாடல்களும் சாட்டை மொபைலுக்கு எப்படி வந்துச்சு? இதுல சாட்டை என்ன சொல்றாருனாக்க, அந்த வாய்ஸ் ரெக்கார்டெல்லாம் இவர்கள் நாம் தமிழர் தம்பிகள்லாம் இது வந்து ஏஐ தொழில்நுட்பம்னு சொல்றாங்க.